குழந்தை பருவத்திலிருந்தே உதவும் கரமாக இருக்க கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகள் பயனுள்ள ஒரு நபராகவும் உதவி செய்யும் ஒரு நபராகவும் இருக்க சிறு பிராயத்திலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படணும். சிறிது பெலனும் பகுத்தறிவும் வளர்ந்த உடனே வீட்டுல செய்ய வேண்டிய கடமைகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அவைகளை செய்ய வைக்கணும். தகப்பனுக்கும் தாய்க்கும் உதவ அவங்க ஊக்கப்படுத்தப்படணும். தன் சுயநலத்தை விட மற்றவர்களது நன்மையையும் நலனையும் முன்பாக வைத்து செயல்பட சொல்லித்தரணும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவ தருணத்தை எதிர்பார்த்திருக்கும் பிள்ளையாக இருந்தா நலமா இருக்கும். தன்னுடன் பிறந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உதவி செய்து வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் கரிசனையோட நன்மை செய்யட்டும். எந்த அளவுக்கு ஊழியத்தின் ஆவி வீட்டுல பரவி இருக்குதோ அந்த அளவுக்கு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அது காணப்படும். மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்காக சேவை செய்வதிலும் தற்தியாகம் செய்வதிலும் மகிழ்ச்சி அடைவாங்க. பெற்றோர்களே, உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுங்க. இதை செய்வதன் மூலம் உங்கள் பிள்ளைகள் தேவ சித்தத்தை செய்ய அவர்களுக்கு பெரிய உதவியா இருப்பீங்க. பிள்ளைகளுக்கு இது ஒரு அதிகமான விலை மதிப்புள்ள அனுபவமா இருக்கும். தங்களுடைய சந்தோஷத்தை பத்தி மட்டுமே கவலைப்படாதபடி மற்றவர்களுடைய நலனை குறித்து சிந்திக்கும்படி இது வழி நடத்தும். குடும்ப வட்டத்துக்குள்ளாக அவர்களது பங்கை செய்ய கற்றுக் கொடுங்க.